கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சாலை மறியல் காலை பணியிடங்களை நிரப்ப வேண்டும் பிடித்தம் செய்யப்பட்ட ஊதியத்தை தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தமிழகம் முழுவதும் ஒருநாள் மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராகவும் அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பினர் பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர் இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போராட்டக் குழுவினர் சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் ஊதிய முரண்பாட்டை களைதல் வேண்டும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் காலம் முறை ஊதியம் வழங்க வேண்டும் தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் ஒரு நாள் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்தனர் அதற்கும் தமிழக அரசு சாய்க்கவில்லை என்றால் வருகின்ற பிப்ரவரி ஈடுபட போவதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டு மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு ஆசிரியர்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் மாநிலம் தழுவிய ஒரு நாள் அடையாள மறியல் போராட்டம் வெகு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது அதே கோவை மாவட்டத்திலே மிக எழுச்சியோடு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆசிரியர்கள் அரசு பணியாளர்கள் என மாபெரும் ஒரு மறியல் போராட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது இந்த மறியல் போராட்டத்தினுடைய மைய நோக்கம் முதலமைச்சர் மற்றும் தமிழ்நாடு அரசு தனது தேர்தல் கால வாக்குறுதிகளை தெரிவித்த தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை முற்றாக ரத்து செய்து மீண்டும் அந்த பழைய பென்ஷன் திட்டத்தையே தர வேண்டும் என்கின்ற அவருடைய தேர்தல் கால அறிக்கையை உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போர்க்கால அடிப்படையிலே எங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் அதேபோல போல ஆசிரியர் முதல் அரசு வரை இருக்கக்கூடிய பல்வேறு ஆசிரியர் மற்றும் அரசியருடைய ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும் அதே சமயத்தில் கொரோனா காலத்திலே நிறுத்தப்பட்ட விடுப்பை உடனடியாக சரண் செய்து அவற்றை பணமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அரசாணையை இந்த அரசு வழங்கிட வேண்டும் அது மட்டுமல்ல இன்று லட்சம் சத்துணவு பணியாளர்களும் அவர்கள் பல்வேறு வகையிலே இன்று மூன்று பள்ளிகள் நான்கு பள்ளிகளுக்கு ஒரு சத்துணவு பணியாளர் என்கின்ற அடிப்படையிலே அது மட்டுமல்ல அங்கன்வாடி ஊழியர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் மற்றும் கிராமப்புற ஊரக எழுத்தர்கள் உள்ளிட்டவர்களுக்கான காலமுறை ஊதியத்தை இந்த அரசாங்கம் வழங்கிட வேண்டும் நீண்ட சாலை பணியாளர்களுடைய நாற்பத்தோரு நாள் பணிக்காலத்தை உடனடியாக முறைப்படுத்த வேண்டும் நாற்பத்தோரு மாதம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அது மட்டுமல்ல இன்று அரசு ஆசிரியர்களுடைய ஊக்க ஊதிய உயர்வை இவர்கள் அரசாணை மூலமாக தடுத்திருக்கிறார்கள் இதே பேரறிஞர் அண்ணா காலத்திலே நிறைவேற்றப்பட்ட அந்த ஊக்க ஊதிய ஆணைகள் இன்று இருநூத்தி நாற்பத்தி மூன்று மற்றும் அந்த ஊக்க ஊதிய உயர்வை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள் எனவே ஆசிரியர்கள் மற்றும் அவர்களுடைய நிலைக்கேற்ப தங்களுடைய பணியை உயர்த்தி மாணவர்களுக்கு பலன் தரக்கூடிய அந்த ஊக்க ஊதிய உயர்வை உடனடியாக இந்த அரசு உடனடியாக ஆசிரியர்களுக்கும் அதே போல தலைமை ஆசிரியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அது மட்டுமல்ல இருபத்தோரு மாத ஊதிய நிலுவைத் தொகையை இந்த அரசு இதுவரை வழங்கவில்லை அதையும் உடனடியாக ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் வழங்க வேண்டும் எங்களுடைய கோரிக்கைகள் என்பது முழுமையாக பணம் சார்ந்த நிதி சார்ந்த கோரிக்கைகளில் இது முழுமையாக உரிமைகள் சார்ந்த கோரிக்கைகளாகும் எனவே இதனுடைய அடுத்த கட்ட போராட்டங்கள் வடிவங்களாக நிச்சயமாக இந்த அரசாங்கம் நிறைவேற்ற தவறினால் வருகின்ற பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம் மட்டுமல்ல அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலே எங்களுடைய உயர்மட்ட தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாபெரும் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நாங்கள் ஈடுபடுவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம் ஒருங்கிணைப்பாளர்கள் உயர்மட்ட குழுவினுடைய உரிமைக்கு ஏற்க ஆறு கட்ட போராட்ட இயக்கங்களை ஒருங்கிணைத்துள்ளோம் அதில் ஜனவரி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் உறுப்பினர் சந்திப்பு இயக்கம் முடிவடைந்திருக்கிறது இரண்டாவது கட்ட போராட்டமாக இன்றைக்கு மாநிலம் முழுவதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு உரிமைகளும் இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் மூன்றாவது கட்டமாக பிப்ரவரி ஐந்தில் இருந்து ஒன்பதாம் தேதி வரை நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை சந்திக்க இருக்கிறோம் பத்தாம் தேதி வேலை மாநாட்டை நடத்த இருக்கிறோம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை செய்கிறோம் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசாங்கம் கேட்டு எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அறிவித்தபடி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசு அலுவலகங்களும் இயங்காது எந்த பள்ளிகளும் இயங்காது எந்த கல்லூரிகளும் இயங்காது ஒட்டுமொத்த காலவரையற்ற போராட்டத்தை எங்களுடைய பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட அந்த திட்டங்களை அனைத்தையும் என்னுடைய கோரிக்கையை அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரி அந்த கால